ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் கடையை ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். பார்த்திங்கன்னா என்னால் கடைக்கே வர முடியல, வர முடியாமல் போச்சு. அதனால் ரொம்ப நாளாக கடையை ஓப்பன் பண்ணல. அதனால் கொஞ்சம் மிஷின்லேயும் ப்ராப்ளம் இருந்துச்சு. அது என்னடான்னு பார்த்தா ஆயிலெலாம் சேஞ்ச் பண்ணாமல் அப்படியே பழைய ஆயிலே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் ரொம்ப நாளாக. அதனால தான் இது பார்த்துக்கிட்டிங்கன்னா இது பேர் எனக்கு சரியாக தெரியல. இது வந்து நடுவில் அந்த ஹோல்ஸ் இருக்கும் இல்லையா, அங்கே வந்து இந்த நீடில் குத்தி குத்தி ஒரு மாதிரி போயிட்டு இருந்துச்சு ஃபுல்லாகவே. அது அப்புறமா புதுசாக வாங்கிட்டு வந்தேன். அதோடு சேர்த்து இது இது என்ன குதிரைன்னு சொல்லுவாங்க, நாங்கள் டென்ஷன்னு சொல்லுவோம். ஒவ்வொரு ஏரியாவிலையும் ஒவ்வொரு மாதிரி நம்ம சொல்லுவோம். நாங்கள் இதை டென்ஷன் தான் சொல்லுவோம். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா சிங்கிளு, இது நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறது. அப்புறம் இது பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம அந்த கோல்டில் கோல்டிங்லாம் பண்ணுறோம் இல்லையா, முன்னாடி சாரியை மடித்து தைக்கிறோம். அது வந்து நம்ம மடித்து மடித்து விடணுமா இருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நேரத்துக்கும். ஆனால் இதில் அப்படி இல்லை. முதல் தடவை நம்ம மடித்து ஒரு தடவை விட்டுட்டோம் அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள், ஈக்குவலாக கொஞ்சம் கூட சின்னது பெருசு இல்லாமல் ஒரே லெவலாக வரும். உங்களுக்கு சின்னதாகவே அழகாக நீட்டாக அடித்து கொடுத்துரும். நம்ம ஜிக்ஜாக் அடிக்கணும் அப்படின்ற ஒரு அவசியமே இல்லை. அதனால் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இப்போ தான் நான் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு இப்போ தான் தெரிஞ்சுது அதை பற்றி. அதனால் அதை வாங்கிட்டு வந்துட்டு சரி ஆயில் சேஞ்ச் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு. மிஷின் ஓடாமல் இருக்கிறதுக்கு மொதல் காரணம் இந்த ஆயில் தான் நினைக்கிறேன். ஆயிலை சேஞ்ச் பண்ணிடலான்னு இறங்கிட்டேன். இதான் ஒரு லிட்டர் ஆயில் அப்படியே பாட்டில்லே கிடைக்கிது. இது தண்ணின்னு நினச்சிக்காதீங்க. இந்த மிஷினுக்கு இந்த ஆயில் தான் யூஸ் பண்ணணும். இந்த மிஷினை யூஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரியும். இது ஒரு லிட்ரு வாங்கியாந்து நம்ம அப்படியே ஊற்றி விட்டோம்னா அப்பப்போ நம்ம ஊற்றுற வேலை இருக்காது. பார்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும் எவ்வளோ கலீஜாக இருக்குதுன்ட்டு. நான் மிஷினை க்ளீன் பண்ணியே ரொம்ப நாள் ஆகுது. அப்படி அப்படியே போட்டுட்டு அப்படியே வேலை செஞ்சிக்கிட்டு இருந்தேன். நம்மளுக்கு மட்டும் டிசைன் டிசைனாக சாப்பாடு இருந்தால் போதுமா, மிஷினுக்கும் டிசைன் டிசைனாக சாப்பாடு இல்லாட்டியும் புது சாப்பாடாவது வேணும் இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு. என்னை மட்டும் இப்படி விட்டுட்டியே அப்படின்னு சொல்லிட்டு மிஷினே என்னை கேட்குற மாதிரி இருந்துச்சு. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு நெட்டு கொடுத்துருப்பாங்க. மேலே கழட்டினா கீழே வந்து ஆயில் அப்படியே எவ்வளோ இருக்குதோ அவ்வளோ ஃபுல்லாகவே இறங்கிடும். அவ்வளோதான், ஃபுல்லாகவே இறங்கிடும். இது வந்து ரொம்ப பேருக்கு தெரியும். எனக்கு ஆரம்பத்தில் இது தெரியாமல் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து எனக்கு தெரிய வந்துச்சு. மேலே இருக்க நெட்டை கழட்டினா கீழே வந்து ஃபுல் ஆயிலும் போயிடும். அப்புறம் நம்ம ஆயில் ஊற்றும் போது அது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு புதுசாக வந்து ஆயிலை ஊற்றி ஃபில்லப் பண்ணிக்கலாம். பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாக டஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லா டஸ்ட்டையுமே க்ளீன் பண்ணிவிட்டு சரி எப்படியும் அந்த ஆயில் யூஸ் பண்ண போகிறதில்ல நம்ம, அதனால் ஃபுல்லாகவே அந்த ஆயிலே இறக்கிட்டேன் நான். ஏன்னா கீழே நம்ம விட்டோம்னா எல்லாம் வெளியே போகிற மாதிரி இருக்கும். அங்கங்கே சின்ன சின்ன ஹோல்ஸு அது இதெல்லாம் இருக்கும். அது எல்லாத்துலேயும் இருக்கிறத எல்லாமே தள்ளி விட்டுட்டு ஃபுல்லாக அந்த ஆயிலை ரொப்பிக்கலாம். பாருங்கள் அந்த ஆயில் என்ன கலரில் இருக்குது, இது என்ன கலரில் இருக்குதுன்ட்டு. அவ்வளோ வந்துட்டு வேஸ்ட் ஆயிடுச்சு. எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு, என்னடா இது ஆயில் மாற்றாமல் இவ்வளோ நாளாக நம்ம வச்சுருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ கலர் டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். அவ்வளோ அழுக்கு நம்ம தைக்கிற துணியில் இருக்கிறது. மண்ணெலாம் எப்படி உள்ளே போகுதுன்னே தெரிலங்க. மண்ணெல்லாம் உள்ளே இருந்துச்சு ஒரு மாதிரி மர மரன்னு. அது மண் துணியிலேருந்து வந்துச்சா இல்லை எப்படி வந்துச்சுன்னே தெரியல. மர மரன்னு இருந்துச்சு அந்த இடம் ஃபுல்லாகவே. அப்புறம் சின்ன சின்ன இடத்தெல்லாம் வந்து நம்மளால் க்ளீன் பண்ண முடியாதுன்றதால ப்ரெஷ்ஷை வச்சு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். எங்கெங்கே டஸ்ட்டு இருக்குதோ எல்லாத்தையும் டஸ்ட்டு ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு எல்லா டஸ்ட்டையும் ப்ரெஷ்ஷால் எடுத்தால் தான் ஈஸியாக வந்துச்சு. அதனால் ப்ரெஷ்ஷை வச்சு எடுத்துட்டேன். வீடியோ கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸ்லோ பண்ணியிருந்தால் உங்களுக்கே ரொம்ப போர் அடிச்சிரும்னு சொல்லிட்டு ஃபாஸ்ட் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு ஸ்லோவாக வேணும்னா ஸ்லோ வச்சு பாருங்கள். யூடியூப்லேயே ஸ்லோ மோஷனுக்கு இது கொடுத்துருக்காங்க, ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்லோவாக உங்களுக்கு வேணும்னா இதே ஸ்லோ பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். இல்லை இதுவே எங்களுக்கு கரெக்டாக இருக்குதுன்னா அப்படியே பாருங்கள். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல்லாகவே சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன். நல்லா நீட்டாக சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. அந்த மேலே இருக்க டஸ்ட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு கிளியராக. நாங்கள் அதை ஃபுல்லாக சுத்தம் பண்ணி எடுக்க பார்த்து தான் கொஞ்சம் நிம்மதியாக இருந்துச்சு. இங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா பழைய கேஸு, அப்புறம் வந்துட்டு இந்த அரவாணிங்கெலாம் வருவாங்க இல்லையா, அவங்களாம் க திஷ்டி கழிச்சிட்டு காயின் கொடுப்பாங்க. ஒரு நம்ம காசு கொடுத்தோம்னா ஒரு பத்து ரூபா கொடுத்தோம்னா அவங்க ஒரு ரெண்டு ரூபா காயின் ஒரு ரூபா காயினுன்னு கொடுப்பாங்க. அந்த மாதிரி காயின்லாம் அதில் அந்த இடத்துல போட்டு வைப்பேன். அப்புறம் இந்த பழைய கேஸுனால் கொஞ்சம் ஆயில் அதில் பட்டுதுன்னா அந்த ஒரு மாதிரி ரஃப்பாக இருக்காது, நல்லா ஸ்மூத்தாகவே இருக்கும். சப்போஸ் எப்பயாவது நம்ம எமர்ஜென்சி எடுத்து யூஸ் பண்ணோம்னா அதில் போட்டு வச்சுருங்க. உள்ளே ஆயிலுக்குள்ளே போட முடியாது, இந்த சைடில் வருது இல்லையா, அங்கே போட்டு வைக்கலாம். இப்போ நான் நெட்டு நல்லா டைட் பண்ணிவிட்டு ஆயில் ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். ஒரு லிட்ரு ஆயில் எங்கே போச்சுன்னே தெரியல. இன்னும் ஒரு லிட்ரு சேர்ந்தாப்புல ஊற்றலாம் பழகுது, அந்த அளவுக்கு இடம் இருக்குது. ஆனாலும் இந்த ஒரு லிட்ரு அதுக்கு போதுமானது தான். இப்போ க்ளோஸ் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான், இன்றைக்கி வேலை முடிஞ்சிச்சு. இதை போட்டுட்டு நான் தச்சு பார்த்தேன், நல்லாவே மிஷின் ஒர்க் ஆச்சு. ஆயில் பிரச்சனையால் கூட மிஷின் வந்துட்டு ரொம்ப ப்ராப்ளம் பண்ணும். மிஷின் கெட்டு போகிறதுக்கு மொதல் காரணமே இந்த ஆயில் தான். அதை ஃபஸ்ட்டு கிளியராக மாற்றி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் டென்ஷனை போட்டு ரெடி பண்ணிக்கிட்டேன். Okay friends, bye.